வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Jai Bhim பட விவகாரம் சார்ந்து சீமான் அவர்களும் முத்தரசன் அவர்களும் அண்டு முக்கியமான அரசியல் தலைவர்கள் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி இந்த ஷோவில் பேச போகிறோம். இது கூடவே முக்கியமான ஒரு விஷயம், இயக்குனர் பாரதி ராஜா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கருத்து மோதல ஈடுபட்டிருக்காங்க. இதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த கண்டென்ட்டுகளை போகிறதுக்கு முன்னாடி நேயர்களே, உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த ஜெய் பீம் படத்தில் வந்த ஹிட் அண்ட் டீட்டெயில்ஸை பற்றி யாராவது தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மூன்று வீடியோக்களோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அந்த மூன்று பார்ட்டியை முழுசாக பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் தெளிவான புரிதல் இந்த கண்டென்ட் சார்ந்து உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே ஹிட் அண்ட் டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போ கண்டென்ட்டுள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜெய் பீம் பட சர்ச்சை சார்ந்து ரெண்டு பெரிய வீடியோக்களை போஸ்ட் பண்ணியிருந்தோம். இருபது இருபது நிமிஷத்துக்கு போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்த ஃபோன் கால்ஸ் இருக்கு, ஐயோ அந்தளவு அதிகப்படியான ஃபோன் கால்ஸை நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இந்த கொடூரத்தாய் துளசி இருக்காங்களே, இவங்களோட வீடியோ பண்ண பிற்பாடு நம்மளுக்கு அதிகமான கால்ஸ் வந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்த அதிகப்படியான கால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விவகாரம் சார்ந்து தான். அதுவும் ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட ஜாதி என்னன்னு வர கேட்க ஆரம்பிக்கிறாங்க. புரியுதா? சாதியே இருக்கக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சொல்கிற எங்ககிட்டயே வந்து சாதியை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலங்க. சமுதாயத்தை மாற்றலான்னு நம்ம ட்ரை பண்ண ஆரம்பித்தா சமுதாயத்தில் இருக்க ஒரு சிலர் நம்மளை மாற்ற முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அறியாமை பிடியிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும்னு ஊடகங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தா எங்களை அந்த ஒரு சாக்கடைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னத்தான் சொல்றது? எனக்கு கால் பண்ணி அந்த அன்பு மிரட்டல் விடுத்த நபர்களோட பேரை இங்கே சொல்ல விரும்பல, விடுங்க, எல்லாம் நம்மளோட நண்பர்கள் தானே. ஓகே, ஆனால் ஊடகவாசிகளாக உள்ளே வந்துட்டோம். என்னதான் யார் தான் சொன்னாலும் அதை கேட்கவா போகிறோம் காதில்? நாங்கள் பாருன்னு ஊடக தர்மத்தோட செயலாட்டிட்டு தான் இருக்க போகிறோம். அந்த பேஸில் தான் இந்த மூணாவது கண்டென்ட்டே கையில் எடுத்திருக்கேன். ஓகேவா, போகலாம். ஜெய் பீம் பட விவகாரம் சார்ந்து இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் ஜெய் பீம் படக்குழுவுக்கு ஆதரவா நிறைய விஷயங்களை கேள்வி வடிவிலையும் நிறைய விளக்க வடிவிலையும் முன் வச்சிருந்தாருங்க. அதுவும் பாமக இளைஞரணி தலைவரும் இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்ட அவரு வேண்டுகோள் விடுக்கிற பாணியிலேயே இந்த எல்லா விளக்க கேள்விகளையும் முன் வச்சிருந்தார். இது சம்பந்தமான விரிவான ஒரு அறிக்கையவும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு மக்களை இப்ப முழுசா பார்த்துட்டு வாங்க. சகோதரர் அன்புமணிக்கு வணக்கம். இன்று பேசப்படும் ஏற்றத்தாழ்வு, சமூக நீதி போன்றவற்றை யாரும் பேச துணியாத காலகட்டத்தில் ஒரு கள போராளியாக படைப்பாளியாக நின்று திரைப்பதிவாக்கம் செய்த உரிமையில் உங்களுக்கு உங்கள் பாரதி ராஜா எழுதுகிறேன். திரைத்துறை என்பது எல்லாவற்றையும் பேசக்கூடியது. கல்வி, காதல், மோகம், சரி தவறு, சமூக சீர்திருத்தம், இப்படி மனித வர்க்கம் சந்திக்கும் எல்லா நிகழ்வுகளையும் படம் பிடித்து மக்களிடமே முன்வைக்கும் ஒரு இயங்கு தளம். பெரும்பாலும் சினிமா என்ற இயங்கு தளம் மக்களை நல்வழிப்படுத்தவே முயற்சிக்கும். அதனால்தான் கதாநாயகன் நல்லவனாக சித்தரிக்கப்படுகிறான். பல சமூக அரசியல் மாற்றங்களின் பங்களிப்பாக சினிமா இருந்திருக்கிறது.
பல வாழ்க்கை படைப்புகள் நம் கண்முன் வைக்கப்படுகின்றன. அது மக்கள் முன்னிலையில் வைக்கப்படும் போது உண்மை எது தவறு எது என தெரிந்தே அவர்கள் அதை வரவேற்றோ புறந்தள்ளியோ வருகின்றனர். அப்படி ஒரு படைப்பாக வரவேற்கப்பட்டதே ஜெய் பீம். அன்பு பிள்ளைகள் சூர்யா ஜோதிகாவால் தயாரிக்கப்பட்டு தம்பி ஞானவேல் இயக்கத்தில் வெளிவந்த படம் இது. கடந்த கால சம்பவங்களை படமாக்கும் போது அதை படமாக பார்த்துவிட்டு சமூக மாற்றத்திற்கு அது எவ்வகையில் பயனாகும் என்பதை மட்டுமே பார்க்க வேண்டும். அதில் பூத கண்ணாடியை அணிந்து கொண்டு குற்றம் பார்க்க தொடங்கினால் எந்த ஒரு படைப்பும் எளியோருக்காக பேசாமல் முடங்கிவிடும். இன்றைய எளியோர்களின் சமத்துவ அதிகாரத்திற்காக அன்றே பேசியது நாங்கள்தான். அன்று என் படம் வேதம் புதிது முடக்க முயற்சித்த போது புரட்சி தலைவர் உடன் நின்றார். அந்த படைப்பு எத்தகைய தாக்கத்தை மக்களிடம் ஏற்படுத்தியது? அது போன்றதொரு படைப்பு தான் ஜெய்பீம் படமும். இதை படைப்பாக மட்டுமே பார்க்க முயன்றால் நீங்களும் உங்கள் தந்தையும் போராடும் அதே எளியவர்களுக்கான போராட்டம்தான் இது. தம்பி சூர்யாவை பொறுத்தவரையில் யாரையும் காயப்படுத்தும் தன்மை கொண்டவரல்ல. கல்வி எளியோர்களுக்கான உதவி என நகர்ந்து கொண்டிருப்பவர். ஒரு இயக்குனரின் சேகரிப்பிற்கு தன்னையும் தன் நிழலையும் தந்து உதவியுள்ளவர். அவருக்கு எல்லோரும் சமம். யாரையும் ஏற்ற இறக்கத்தோடு கண்காணிப்பவர் அல்ல. தன்னால் எங்கேனும் ஒரு மாற்றம் நிகழுமா என பார்ப்பவர். அவரை ஒரு சமூகத்திற்கு எதிரானவராக சித்தரிப்பதும் அவர் மீதான வன்மத்தையும் வன்முறையையும் ஏவி விடுவதும் மிக தவறான முன் உதாரணமாக அமைந்துவிடும். ஒரு படைப்பின் சுதந்திரத்தை அதன்படியே விட்டு விடுவது இன்னும் அதிகமான நல்ல படைப்புகளை கொண்டு வர உதவும். சினிமாவை விட இங்கு கவனம் செலுத்த நிறைய வேலைகள் இருக்கின்றன. சமூக மாற்றங்களுக்கான உங்கள் போராட்டங்களே நிறைய உள்ளது. தங்கள் தகுதிக்கு நீங்கள் இங்கு வர வேண்டாமே. நடுவண் அரசு, மாநில அரசு சார்ந்திருக்கும் மக்களுக்கான இட ஒதுக்கீடு பிரச்சனைகள் போன்ற எத்தனையோ இடங்களில் உங்களின் குரல் ஒலிக்கட்டும். எங்கள் திரைத்துறையை விட்டுவிடுங்கள். யாருக்கு பயந்து படம் எடுக்க வேண்டும் என தெரியவில்லை. இப்படியே போனால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளின் வாசல்களிலும் எங்கள் படைப்பாளிகள் கதை சொல்ல காத்திருக்க வேண்டுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. வம்படியாக தெளித்தோ திரித்தோ அப்படத்தில் எந்த கருத்துருவாக்கமும் செய்யவில்லை. நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. திரைத்துறையை அதன் இயல்பில் இயங்கவிட கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் கருத்துக்களை எப்போதும் செவி கொடுத்து கேட்கும் மனநிலையில் உள்ள மனிதருடன் ஏன் தேவையற்ற வார்த்தை போர்? ஒரு அலைபேசியில் முடித்திருக்க வேண்டியதும் சிறு தவறுகளை சுட்டிக்காட்டி தீர்க்க வேண்டியதுமான இப்பிரச்சனையை எதிர்காற்றில் பற்றி எரியும் நெருப்பு துகளாக்கியது ஏன் என புரியவில்லை. எதுவாக இருந்தாலும் எங்களோடு பேசுங்கள். சரியென்றால் சரி செய்து கொள்ளும் நண்பர்கள் நாங்கள். எப்போதும் நட்போடு பயணப்படுவோம். நன்றி. எப்போதும் உங்கள் நட்புறவையை விரும்பும் பாரதி ராஜா. பாத்துறீங்களா மக்களே, பாரதி ராஜா அவர்கள் எந்த அளவுக்கு அந்த அறிக்கையில தெளிவான நிலைப்பாடை எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் அறிக்கை ஒன்று விட்டுருக்காருங்க. வேற லெவல்ல இருக்கு, உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு. அந்த அளவு அவங்க செஞ்ச சாதனைகள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை எடுத்துக்காட்டுகளோடு விளக்க வடிவமா கொடுத்திருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அண்ட் அவரோட எப்போதுமான பாணி இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி சூர்யா அவர்கள்ட்ட கேள்விகளை கேட்டிருந்தாரு. இதே மாதிரி ஒரு சில கேள்விகளையும் அந்த அறிக்கையில நம்மளால பார்க்க முடிஞ்சது. பாரதி ராஜா அவர்களுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வடிவில் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அதையும் மக்கள் பார்த்துருவாங்க. அன்புள்ள தமிழ் திரைப்பட இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு வணக்கம். ஜெய் பீம் சர்ச்சை தொடர்பாக தாங்கள் எனக்கு கடிதம் எழுதியிருந்தீர்கள். கள போராளியாகவும் யாருமே துணியாத காலத்தில் சமூக நீதியை திரைப்படத்தில் பதிவு செய்தவர் என்ற முறையிலும் படைப்பாளியாகவும் எனக்கு கடிதம் எழுதியதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். மகிழ்ச்சி. ஒடுக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. இன்று தமிழ்நாட்டில் அதிகமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி அவர்களுக்கு சமூக நீதியை பெற்று தந்ததில் மருத்துவர் ஐயாவுக்கு நிகராக இங்கு வேறு யாரும் இல்லை. ஜெய்பீம் திரைப்பட சர்ச்சை சாதி பிரச்சனை அல்ல, அரசியல் பிரச்சனையும் அல்ல. இது ஒரு சமூக பிரச்சனை. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உணவு உள்ளிட்ட தேவைகளுக்காகவும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் பெருங்குடி சமுதாயமான வன்னியர் சமூகம் திட்டமிட்டு தொடர்ந்து இழிவுபடுத்தப்படுவது தொடர்பான சமூக பிரச்சனை இது. இந்த பிரச்சனையில் உங்களுக்கும் திரைத்துறையினருக்கும் மிகப்பெரிய புரிதல் இல்லை என்பது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. ஜெய்பீம் திரைப்படத்தில் சாதி வெறி பிடித்த கொடுமைக்கார சைக்கோ காவல் உதவி ஆய்வாளர் இல்லத்தில் மாட்டியிருக்கும் காலண்டரில் வன்னியர்களின் அடையாளமான அக்னி குண்டம் இல்லாமல் நீங்கள் போற்றி வணங்கும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என முழக்கமிட்ட தேவர் திருமகனாரின் படம் இருந்தால் நீங்களும் தேவர் சமுதாயமும் சும்மா இருப்பீர்களா? அல்லது கொங்கு மக்களால் கடவுளுக்கு இணையாக வழங்கப்படும் வீரத்தின் விளைநிலம் தீரன் சின்னமலை அவர்களின் உருவப்படம் அச்சிடப்பட்ட நாட்காட்டி இருந்திருந்தால் அவர்கள் கொதித்து எழுந்திருக்க மாட்டார்களா? அண்ணல் அம்பேத்கரின் புகைப்படம் இருந்திருந்தால் என்னவாக இருக்கும்? படைப்பு சுதந்திரம் என்று சும்மா இருந்திருப்பீர்களா? ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், மேற்கண்டவற்றில் எந்த காட்சி அந்த படத்தில் இடம்பெற்றிருந்தாலும் அதை கண்டித்தும் முதல் குரல் என்னிடமிருந்துதான் வந்திருக்கும். வானளாவிய படைப்பு சுதந்திரம் நடிகர் சூர்யாவுக்கு மட்டும்தானா? இலங்கை கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்க முனைந்த நடிகர் விஜய் சேதுபதிக்கு அந்த படைப்பு சுதந்திரம் மறுக்கப்பட்டது ஏன்? கடுமையான கண்டன கடிதத்தை தாங்கள் தான் எழுதியிருந்தீர்கள், நினைவிருக்கிறதா? சமீபத்தில் வெளியான ஃபேமிலி மேன் டூ தொடர் முழுவதும் தடை செய்ய வேண்டும் என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்தீர்கள். அப்பொழுது எங்கே போயிற்று உங்கள் படைப்பு சுதந்திரம்? அண்மையில் வெளியான கர்ணன் படத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு என்று இருந்ததை மாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் இறுதியில் என்று போட வைத்த போது என்னவாயிற்று உங்கள் படைப்பு சுதந்திரம்? படைப்பு சுதந்திரம் என்ற பெயரில் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தும் வகையில் வன்னியர்களுக்கு புனிதமான அக்னி குண்டத்தை வைத்து சத்திரியர் என்ற அடிக்குறிப்பு போட்டு கொலையாளிகளாக காண்பித்தால் அதற்கு நீங்களும் திரைத்துறையினரும் ஆதரவு அளிக்கிறீர்களா? எலிவேட்டை என்ற பெயரில் படத்தை தொடங்கி தயாரித்து முடிக்கும் தருவாயில் பரபரப்புக்காக ஜெய்பீம் ஆக்கி பெயர் அரசியல் செய்து வியாபாரமாக்கியது நாங்கள் அல்ல. எதற்கும் துணிந்தவர்கள், அந்தோணிசாமி என்று பெயர் வைப்பதற்கு பயந்து குருமூர்த்தி என்று பெயர் அரசியல் செய்து குறவர் சமுதாயத்தை இருளர் சமுதாயமாக மாற்றி வட தமிழகத்தில் உள்ள இரண்டு பெரிய சமுதாயத்திற்கு சாதி கலவரத்தை தூண்டி பெயர் அரசியல் செய்தது திரையுலகம்தானே தவிர அந்த இரண்டு சமுதாயங்களும் அல்ல. தென் மாவட்டத்தைச் சேர்ந்த தாங்கள் சாதி கலவரம் குறித்தும் அதனால் ஏற்படும் சமூக பாதிப்புகள் குறித்தும் நன்றாக அறிந்திருப்பீர்கள். ஆனால் வட தமிழ்நாட்டில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அத்தகைய கலவரங்கள் எதுவும் ஏற்படாமல் மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ வகை செய்திருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள். வட தமிழகத்தில் இருந்து வந்த வன்னிய குலத்தில் பிறந்த மருத்துவர் ஐயாவின் சமூக நீதி சாதனைகள் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். உங்களுடன் நிற்கும் திரைத்துறையினருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பட்டியலிடுகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். குடிதாங்கி என்ற கிராமத்தில் தாழ்த்தப்பட்டவரின் பிணத்தை தன் தோளில் சுமந்து சென்று ஊர் மக்களின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி அடக்கம் செய்து சமூக புரட்சி செய்த ரியல் ஹீரோ எங்கள் மருத்துவர் ஐயாதான். எங்களுக்கு மத்திய அரசில் கிடைத்த முதல் மத்திய அமைச்சர் பதவியை தலித் எழில்மலை என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவருக்கு நாங்கள் கொடுத்தோம். இரண்டாவது முறையும் பொன்னுசாமி என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தவரை மத்திய அமைச்சராக்கினோம். இந்தியாவில் தொடக்கம் முதலே மறுக்கப்பட்டு வந்த, யாருமே கொடுக்க முன்வராத all India quota U G and P G மருத்துவ படிப்பு மற்றும் மேற்படிப்பில் கடுமையான எதிர்ப்புகளையும் மீறி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை இந்திய அளவில் ரெண்டாயிரத்தி எட்டில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்தவன் நான். எனக்கு அதற்காக அன்றே தேசிய தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்தின் தலைவர் திரு பூட்டா சிங் தலைமையில் முப்பத்தி இரண்டு ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களின் தலைவர்கள் சேர்ந்து சென்னையில் பாராட்டு விழா நடத்தி பாராட்டு பத்திரமும் விருதும் பட்டமும் வழங்கி கௌரவப்படுத்தினார்கள். இந்தியாவின் தலை சிறந்த மருத்துவ நிறுவனமான டெல்லி எய்ம்ஸ் தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு முன்னேறிய வகுப்பினரால் நடத்தப்பட்ட மோசமான அடக்குமுறையை தோரட் கமிட்டி அமைத்து முடிவு கட்டி சுமூகமாக தீர்வு கண்டவன் நான். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பண்டிதர் அயோத்திதாசரின் பெயரை தாம்பரத்தில் அமைந்துள்ள தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்திற்கு சூட்டி அவரின் திருவுருவச் சிலையும் அங்கே நிறுவியுள்ளேன். எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி அன்றிலிருந்து இன்று வரை பட்டியலின தலைவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டம் பாப்பாக்குடி கிராமத்தில் இருளர் சமுதாயத்திற்கு இருக்க இடமில்லாமல் இருந்த நிலையில் இருபது வருடங்களுக்கு முன் மருத்துவர் ஐயாவின் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே குரு அவர்களின் தொடர் முயற்சிக்கு பிறகு அறுபத்தி இரண்டு இருளர் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா வாங்கி கொடுத்த நன்றி கடனுக்காக அந்த இடத்திற்கு டாக்டர் ஐயா நகர் என்று நன்றி மறவாமல் பெயர் வைத்துள்ளனர் அன்புள்ளம் கொண்ட இருளர் சமுதாய மக்கள். சந்தேகம் இருந்தால் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து கொள்ளுங்கள்.
சிபிஎஸ்இ பாடத்திட்ட நூலில் நாடார் சமுதாயம் இழிவுபடுத்தப்பட்ட போது அதற்காக முதன் முதலில் குரல் கொடுத்ததும் மத்திய அரசிடம் உயர்நீதிமன்றத்திடமும் வாதாடி சம்பந்தப்பட்ட பகுதிகளை நீக்கியது எங்கள் கட்சிதான். கோவை தொடர் குண்டுவெடிப்பை தொடர்ந்து கோட்டைமேடு பகுதியில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டு பாதுகாப்பு சோதனை என்ற பெயரில் இஸ்லாமிய சகோதரிகள் இழிவுக்கும் இன்னலுக்கு ஆளான போது அதற்கு எதிராக சம்பவ இடத்தில் போராடி அவர்களின் துயரை போக்கியவர் மருத்துவர் ஐயாதான். தாமிரபரணி ஆற்றில் தேவேந்திர குல சமுதாய மக்களின் மீது காவல்துறையால் நடத்தப்பட்ட கொடூரமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது முதன் முதலில் ஓடோடி அவர்களுக்காக குரல் கொடுத்து பல போராட்டங்களை அவர்களுக்காக நடத்தியவர் மருத்துவர் ஐயாதான். சமூக நீதிக்காகவும் மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னும் ஏராளமான போராட்டங்களை நடத்தி நீதியும் தீர்வும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அவை தமிழகத்தின் சமூக நீதி வரலாற்றில் வலிமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற எத்தனையோ சமூக புரட்சிகளை நிஜ வாழ்க்கையில் மருத்துவர் ஐயாவும் எங்கள் இயக்கமும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இத்தனை செய்தும் அதை பற்றிய புரிதல் சற்றும் இல்லாமல் நீங்களும் தாங்கள் சார்ந்த திரைத்துறையினரும் எங்கள் மனதை மிகவும் புண்படுத்திவிட்டீர்கள். கொலை செய்யப்பட்டவரும் வன்னியர் அல்ல, கொலை செய்தவரும் வன்னியர் அல்ல, கொலை செய்யப்பட்டவருக்காக வழக்காடியவரும் வன்னியர் அல்ல, உதவி செய்தவர்கள் மட்டுமே வன்னியர்கள் என்று உண்மை நிலவரம் இருக்கும்போது எதற்கு வன்னியரின் சின்னமான அக்னி குண்டத்தை கொலையாளியின் வீட்டில் நட்ட நடுவில் மாட்டி வைத்தீர்கள் என்ற நியாயமான கேள்வி கூடவா உங்கள் மனங்களில் எழவில்லை? வன்னிய பெருங்குடி மக்களின் மனதை காயப்படுத்தி விட்டீர்கள் என்ற உண்மையை ஒத்துக்கொள்ள மனம் இல்லை என்பதைத்தான் திரைத்துறையினரின் கடிதங்களும் ஊடகங்களில் விவாதங்களும் காட்டப்படுகிறது. இது வெறும் கேலண்டர் தானே என்று நீங்கள் சாதாரணமாக நினைக்கலாம். சுட்டி காட்டியவுடன் அந்த காட்சி நீக்கப்பட்டு விட்டது என்று சப்பை கட்டு கட்டலாம். ஆனால் ஏன் அந்த அக்னி குண்டத்தை அங்கு வைத்தீர்கள் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் வரவில்லை. கோடிக்கணக்கான வன்னிய பெருங்குடி மக்களின் மனதை ஆழமாக புண்படுத்தி விட்டீர்கள் என்று ஏன் உங்களாலும் எங்களை விமர்சனம் செய்கின்ற அவர்களாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை? ஜெய் பீம் திரைப்படத்தில் வன்னியர்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அவர்களின் மனங்கள் காயப்பட்டிருக்கின்றன. இதை சுட்டிக்காட்டி நான் கடிதம் எழுதிய போது உண்மையை ஒப்புக்கொண்டு வன்னிய மக்களின் உணர்வுகளை புண்படுத்தியதற்காக படக்குழுவினர் வருத்தம் தெரிவித்திருந்தால் இந்த விவகாரம் அன்றே முடிவுக்கு வந்திருக்கும். உங்களுக்கு வீடு கட்டித் தரும் தொழிலாளிகளாகவும் நீங்கள் பயணிக்கின்ற சாலைகளை போடும் பாட்டாளிகளாகவும் உங்களுக்காக சேற்றில் இறங்கி கடுமையாக உழைத்து உங்களுக்கு சோறு போடும் விவசாயிகளான வன்னிய மக்களை கொலையாளிகளாக சித்தரித்து இருக்கிறீர்கள் அல்லவா? அதனால்தான் எங்கள் மனம் வலிக்கிறது. இதற்கு பிறகும் நாங்கள் மௌனமாக இருந்தால் இந்த குற்றச்சாட்டை ஒத்துக்கொள்வதாக ஆகிவிடாதா? திருடியதாக ஒத்துக்கொண்டால் காலத்துக்கும் அந்த திருட்டு பட்டம் தங்கிவிடும் என்று ஜெய் பீம் திரைப்படத்தில் வசனம் வருகிறது. அது அவர்களுக்கு மட்டும்தானா?
கொலையாளிகள், வன்முறையாளர்கள் என்ற அவப்பெயர் வன்னிய பெருங்குடி சமுதாயத்திற்கு காலத்திற்கும் தங்கிவிடாதா? இவை எனது கேள்விகள் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான வன்னிய மக்களின் மனங்களில் தீயாய் எரிந்து கொண்டிருப்பவைதான் இந்த வினாக்கள். வன்னியர்களின் மனக்காயங்களுக்கு மருந்து போடாமல் அவர்களின் மனத்தீயை அணைக்க முடியாது என்பதை மட்டும் தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கள் கைகளில் இல்லை. இவற்றை தெரிவிப்பதற்காகவே இந்த கடிதம். மிக்க நன்றி. மக்களே, இன்டலெக்சுவல் வார் அப்படின்னா அது இப்படிதான் இருக்கணும். ரெண்டு பேரும் சொன்ன விஷயங்கள்ல அந்த அளவு கிளாரிட்டி இருந்துச்சு, அந்த அளவு உள் ஆழம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இதைத்தான் எதிர்பார்க்கிறோம். அதாவது ஜெய்பீம் படம் அப்படின்றது கருத்தியல் மோதலா இருக்கணுமே தவிர, உரையாடலுக்கானதா இருக்கணுமே தவிர, வன்முறையை தூண்டுறதாவோ இல்ல களத்துல இறங்கி அந்த போஸ்ட் இந்த போஸ்ட் கிழிச்சு அந்த தேட்டர் இந்த தேட்டர் மேல கல்லு தூக்கி அடிச்சு பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி வசனங்களை பேசுறது வீரமா, இதையெல்லாம் எதிர்பார்க்கலங்க. எந்த ஒரு படைப்பும் அதை எதிர்பார்க்காது. ஜெய்பீம் படக்குழுவும் இதை எதிர்பார்க்கல. அந்த காலகட்டங்களில் ஒரு சில சீக்வன்ஸ் தேவைப்பட்டிருக்கு, அதை அவங்க வச்சிருக்காங்க. அவங்க வேணும்னே வச்சாங்களா இல்லைனா அதுவா உள்ள வந்ததா, அதுதான் இப்போ பிரச்சனையே. அது தெரியாம தான் ரெண்டு தரப்பும் முட்டிக்கிட்டு நிற்குது. அதுக்கான விட போக போக தெரிஞ்சிடும். ஆனால் அதுக்காக இந்த விஷயம் இவ்வளவு தூரம் பூதாகரமாக மாறிட்டு இருக்குல்ல, இதுதான் ஏற்புடையது இல்லைன்னு சொல்றேன். இயக்குனர் பாரதிராஜா அவர்களும் இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த அளவு அறிக்கைகளை வெளியிட்டு கருத்து முதல்ல ஈடுபட்டாங்களே, இதை சார்ந்து இன்னும் ரெண்டு பேரோட முக்கியமான கருத்துக்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அதுல ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயக்குனர் பாரதிராஜா அவர்களோட செல்ல பிள்ளையா கருதப்பட்டு இருக்கார்ல சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அவர் இந்த ஜெய்பீம் படத்தை சார்ந்து நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. அது மக்கள் பார்வைக்கு.
எங்கள் ஐயா அன்புமணி அவர்கள் எழுதின கடிதத்தில் இருக்கிற அலி அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம மறுக்க முடியாது. அவர் கேட்குறார்ல, அந்தோணிசாமிங்கிற ஒருத்தர் தான் அதில் உதவி ஆய்வாளராக இருக்கிறார். அவர் அடித்து தான் அவர் அந்த கதாபாத்திரம் எல்லாருக்கும் உண்மையான பேரை வச்சுட்டு ஏன் நீங்கள் அதை மாற்றினீங்கன்னு கேட்குறாரு. அதில் தம்பி தமிழ் வந்து பேசும்போது, அந்த உதவி ஆய்வாளர் பேசும்போது பின்னாடி வந்து வன்னியர் சங்க அந்த அடையாளம் வந்து அது தெரியாமல் வச்சிருக்க முடியாது, உலகத்துக்கே தெரியாது வன்னியர் சங்க குறியீடுன்ட்டு. அதை அதை தவிர்த்திருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. நான் படம் பார்க்கும்போது எனக்கு உண்மைன்னே தோணலை, அதான் உண்மை. ஏன்னா நான் காட்சியிலையும் கதாபாத்திரங்களோடையும் மூழ்கி அப்படியே போயிட்டதுனால எனக்கு தோணலை. அது சொல்லும்போது ப திருப்பி ப ஓ அப்படியா வச்சுருக்காங்களோ, பின்னாடி வச்சுருக்காங்களோ அப்படின்னு இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது. இல்லை நான் அப்போவே தம்பிகிட்ட சொல்லியிருப்பேன், தம்பி அது எடுத்துடலாம் அப்படின்னு. அதை அதுக்கப்புறம் அதை மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மாற்றி ஏதோ லட்சுமியோ சரஸ்வதி படமோ வச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை தொடக்கத்திலே செஞ்சுருக்கலாம். அது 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 தவிர்த்திருக்கலாம்னு என்னுடைய கருத்து. அது தவிர்த்திருக்கணும். அது அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களின் வலியை வெளிப்படுத்துவதற்கு ப எடுத்து இன்னொரு சமூக மக்களினுடைய வ வலியை வேதனையை நம்ம ஏற்படுத்திடக்கூடாதுன்ற என்னுடைய கருத்து.
சார், சூர்யாவை எட்டி உதைச்சா சூர்யாவை எட்டி உதைச்சா ஒரு லட்சம் ரூபாய் தருவான்னு ஒரு பாமக மாவட்ட செயலாளர் வந்து அறிவிக்கிறாரு.
ஒரு திரைப்படம் திரையில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு
அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பதிவு. அது அவர் அவ எட்டி உதைக்கிற அளவுக்கு கேட்டால் என் தம்பி என்ன அப்படி செந்திலா என்ன? அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பதிவிடக்கூடாது. அவர் ஒரு எனக்கு தெரிஞ்ச இது வந்து சூர்யாவுக்கு இதில் சம்மந்தம் இருக்காது. ஏன்னா ஒரு படைப்பு அவர் கதை கற்றிருப்பார், நடிச்சிருப்பார். பின்புலத்தில் என்ன வருது, பின்புலம் என்ன இருக்குது, அதை அது கலை இயக்குனர் வேலை, இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இவங்க தான் பார்ப்பாங்க. அவர் அவருக்கு அவர் தெரிஞ்சது செஞ்சிருப்பாரா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்ன நினைப்பேன்னா, சூர்யாவை மட்டும் இல்லை, அது அந்த குடும்பத்தை எனக்கு நல்லா தெரியும். எங்கள் அண்ணன் சிவகுமார்ல எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண நினைப்பாங்களே ஒழிய புதிதாக ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்னு அவங்க எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. அவங்க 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 உண்டு, அவங்க வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்க தான் விரும்புவாங்க. அது குறிப்பாக எங்கள் அண்ணன் சத்யராஜ் இருந்து எங்கள் அண்ணன் சிவகுமார் எனக்கு ரொம்ப தெரியும். அது வந்து எதுக்கு பிரச்சனை அப்படின்னு தான் நினைப்பாங்களே ஒழிய அப்படிலாம் அவர் திட்டமிட்டு செஞ்சுருக்க மாட்டார். அது போய் தேவையில்லாமல் அவரை மிதிங்க உதைங்க இதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது. அப்படி பதிவு போட்டவர் வேணா உதைங்க, நான் வேணா காசு கொடுக்குறேன். அந்த இருங்க, அந்த பெண்ணுக்காக பெண்ணை கூட்டிக்கிட்டு போய் அந்த பெண்ணுக்காக போராடிய கோவிந்தன் உயிர் இருக்காரு, பேச்சு கொடுத்துருக்காருல்ல, அவர் கம்யூனிஸ்ட்டு, அவரையே நீங்கள் வைக்கலை. அங்கே அங்கே இருந்த பாதிக்கப்பட்ட குறவர் மக்கள், இருளர் மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்ததே வன்னியர்கள் தானே, அவங்க தானே போராடிருக்காங்க. அப்போ அதை அதை ஏன் நீங்கள் தவறாக காட்டணும்? படம் சிறந்த படம், மாபெரும் வெற்றி அடைஞ்சிருச்சு, விடுங்க. அதில் பாதிக்கப்பட்டிருக்கு, வலி இருக்குன்னு ஐயா அன்புமணி எழுதுகிறாங்க, அதுவும் சரி. ஏங்க அந்த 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 ப அந்த குறிப்பிட்ட அந்த பதிவில் அந்த குறியீடு இருந்ததை தவிர படத்தில் வேற என்ன குறை இருக்குது?
சமூக வலி வேதனை.
படம் சிறந்த படைப்பு தானே. அதை அதை கலைஞ்சிருக்கலாங்கிறது என்னுடைய கருத்து. நான் பார்க்கும்போது அந்த குறியீடு கவனிக்கலை, கவனிச்சிருந்தா நான் தம்பிக்கு எடுத்து பேசியிருப்பேன், தம்பி அதை தூக்கிடு அப்படின்ட்டு.
அது யா யார் மனதும் காயப்படாமல் இருக்கணுங்கிறது தானே நம்ம நினைப்போம். அப்படி தானே நினைப்போம்.
சீமான் அவர்களுக்கு அடுத்தபடியா கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் அவர்களும் இந்த ஜெய் பீம் பட விவகாரம் சார்ந்து ஒரு சில கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. அதையும் மக்கள் பாருங்க. எதுக்காக முத்தரசன் அவர்களோட கருத்துக்கு இந்த அளவு முக்கியத்துவம் இந்த விவகாரத்தில் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த உண்மையான ராஜா கண்ணு வழக்கு இருக்குல்லங்க, இது வழக்கா பதிவு பண்ணப்பட்டதுக்கு பிரதான காரணமே கம்யூனிஸ்ட் தோழர்கள் தான். அவங்க தான் ஆரம்ப கட்டத்துல பார்வதி அவர்களோடு இருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு உதவியா பெற்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு ராஜா கண்ணு மிஸ்ஸிங்கை பத்தி கொண்டு போனவங்க. அவ்வளோ எதுக்கு சந்துரு அவர்களை பரிந்துரை பண்ணதே அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் தான். ஸோ அந்த பெர்செப்ஷன்ல தான் முத்தரசன் அவர்களோட கருத்துக்கு நாம மதிப்பு கொடுத்துருக்கோம். நீங்களே பாருங்க.
இது ரொம்ப புளிச்சு போன கேஸ் இது. நீங்கள் சொல்கிற கட்சியெல்லாம் இவங்க இந்த மாதிரி சொல்ல சொல்ல குடும்பம் கொளுத்துறாங்க. அப்புறம் அஞ்சு கோடி ரூபா நட்டேடு கேட்குறாங்க, எல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடைக்கல. இப்போ சூர்யா கிடச்சிருக்கிறாரு, சூர்யா வச்சு ஒரு அரசியல் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. சூர்யா மேலும் மேலும் உயர்ந்துகிட்டு இருக்கார். இந்த படம் ஒரு நல்ல படம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் படத்தை பார்த்துட்டு என் நெஞ்சை குலுக்கியதுங்கிறார். நான் இரவு பூரா தூங்கலைங்கிறார். அரசாங்கத்தில் இருக்கிற காவல்துறை சாதாரண அடித்தட்டு மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி கொடுமைப்படுத்துவார்கள் என்பதுதான் அந்த படம். அந்த கொடுமையிலிருந்து சட்ட போராட்டத்தை நடத்தி எப்படி மீட்டோம், இதானே. வேறு என்ன இருக்குது இந்த படத்தில்? சண்டை காட்சி இல்லை, காதல் காட்சி இல்லை, எதுவும் இல்லை. சண்டை கண்டை இருக்காதுல்ல, சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த சண்டை போடுற படம், லவ் பண்ணுற படம், இதெல்லாம் நல்ல படம். இந்த மாதிரி உண்மையை சொன்னால் அந்த படத்தில் எங்களை பற்றி சொல்கிறாங்க. பேர் வைக்கிறதெல்லாம் சொல்லாமல் ஒரு கதை எழுதுகிற கதையாசிரியர் அந்த கதாபாத்திரத்துக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு ரைட் இருக்குது. யார் பேர் வரணும்னு வைப்பார். ஏதாவது ஒரு கதாபாத்திரத்துக்கு வீரபாண்டியன் பேர் வைக்கிறாரு. உடனே வீரபாண்டியன் இது என் பேர், நான் கோர்ட்டுக்கு போவேன், நான் வந்து வழக்கு போடுவேன், உடனடியாக மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டவரை விட்டால் பத்தால, அஞ்சு கோடி ரூபா பணம் எதுக்கு கேட்குறாங்க? எந்த சமூகத்தையும் இந்த படம் புண்படுத்தலை. தூங்குறவர்களை எழுப்பலாம், தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. தங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, சரி இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு பண்ணலாமான்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வெற்றி பெறலை. படம் இப்போ இந்த இந்த படமே யாருக்கும் வெளியில் ரொம்ப பேருக்கு தெரியல. தேட்டரில் ஓடல இல்லை, இது தேட்டரில் படம் ஓடலை, இந்த படம் ஒன்று ஓடிட்டுன்னு யாருக்குமே தெரியாது. இப்பொழுது எல்லாம் பிரபலியமாகி எல்லோரும் பார்த்து ரசிச்சுட்டு பொதுமக்கள் என்ன இன்னைக்கு காலையில் விட ஒரு ஹோட்டலில் அவர் கட்சியெல்லாம் கிடையாது. என்னங்க இதுக்கு போய் ஏங்க இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க தேவையில்லாமனு கேட்குறாங்க. தவறான முறைகளை கையாளுகிறார்கள். அதாவது அவங்களுக்கு கருத்து இருந்தால் அவங்க விமர்சனம் பண்ணி எழுதலாம், பத்திரிகையில் எழுதலாம், பேட்டிகள் கொடுக்கலாம். ஒரு படத்தை விமர்சிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ரைட் உண்டு. நீதிமன்ற தீர்ப்புகளையே விமர்சிக்கிறதுக்கு நமக்கு ரைட் உண்டு. அது மாதிரி இந்த படத்தை பற்றி இதில் உள்ள குறைபாடுகளை விமர்சிப்பதற்கு ரைட் உண்டு. உன் படமே வெளியில் வராது, நீ நடமாடவே முடியாது, அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதில் மிரட்டல். இதுக்கு பேர் என்ன? ஜனநாயகம்? அதுக்கு பேர் இதுக்கு பேர் வன்முறை. ஜனநாயகத்தில் அவங்க நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த படத்தை பற்றி அவங்க க அவங்க விமர்சனம் பண்ணட்டும், பத்திரிகையில் எழுதட்டும், அவங்க தொலைக்காட்சிக்கு தொலைக்காட்சியில் திரும்ப திரும்ப போடட்டும். அதுக்கு பதிலாக மிரட்டுறது எந்த வகையில் நியாயம்? அது அது வந்து ஜனநாயகம் அல்ல. எத்தனையோ படங்கள் முற்போக்கான படங்கள் வந்திருக்கு. பராசக்தி படத்தை காட்டிலையுமா அது எப்போ வந்தது? ஏ காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது வந்த படம். இந்த படத்தை யாரும் தடை பண்ணலையே.
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டில் அதான் சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தவோ வந்த வந்த இருந்த பொழுது வந்த படம் பராசக்தி. அதை காட்டிலுமா கடுமையான விமர்சனங்கள் இருக்குது. சிவாஜி அதனால தானே தமிழ்நாட்டுக்கு தெரியும். சிவாஜியால் கலைஞர் பெருமை பெற்றார், கலைஞரால் சிவாஜி பெருமை பெற்றார். அப்படிப்பட்ட படம். இது மாதிரி பல படங்கள் வந்திருக்குது. சமூகத்தில் ஒரு அக்கறையோடு எடுக்கப்பட்டிருக்கிற படம். இதை வரவேற்கிறதுக்கு மாறாக இந்த படத்தை குறை சொல்கிறதும், அதில் நடித்த நடிகரை, தயாரிப்பாளரை இவங்களெல்லாம் வந்து கொச்சப்படுத்தி பேசுவதும், மொட்டை கடுதாசி எழுதி மிரட்டுவதும், படத்தை வந்தால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், கொட்டாவியை தூக்கி கொளுத்தோம்னு சொல்கிறதெல்லாம் அரசியல் நாகரிகம் அல்ல. அதாவது தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். தங்களுடைய அணிகளை இதன் மூலமாக தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் இதை பயன்படுத்துகிறார்கள்.
நான்ப்பா Karthick MaayaKumar. இந்த வீடியோவில் பெருசாக எக்ஸ்பிளனேஷனே இல்லையே, சப்பையாக முடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க பண்ணுறது? நான் புதுப்படையாக ஏதாவது கருத்தை சொன்னால் கூட எங்களுக்கு காலை பண்ணி சாதியை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண தோணுமா? புரியுதா உங்களுக்கு? யாரோ ஒரு சிலர் எங்களுக்கு கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக பொதுமக்களுக்கு நாங்கள் சொல்ல வர்ற நடுநிலையான விஷயம் கூட தாமதமாகிடுது. அது ஒரு சில நேரங்களில் தவிடுபொடி ஆகுதுன்னு சொல்லலாம். ஆனாலும் அதையும் மீறி தான் இந்த கண்டென்ட்டை கையில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களை நல்வழிப்படுத்தணுன்ற பொறுப்புணர்ச்சியின் மிகுதியின் காரணமாக மட்டும்தான் இந்த கண்டென்ட்டை இப்போ வரைக்கும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த விஷயம் அமுங்குற வரைக்கும் நாங்கள் விட போகிறதில்லைங்க. தொடர்ந்து ஊடக தர்மத்தோடு பயணிச்சுட்டு தான் இருக்க போகிறோம். அதனால தான் இந்த ஷோவில் ஸ்பெசிஃபிக்காக எக்ஸ்பிளனேஷனாக பெருசாக முன் வைக்கல. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் எதனா சொன்னால் தானே திருப்பி ஃபோன் பண்ணி ஏன் இப்படி சொன்னேன்னு கேட்பாங்க. இப்போ நான் எதுவுமே சொல்லலை, ஆனாலும் ஃபோன் கால்ஸ் வரும். இதுதான் அதில் ஹைலைட்டு. அடுத்த ஷோவில் அதை பற்றி என்னென்னு தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, ஜெய் பீம் பட விவகாரம் அரசியல் காரணங்களுக்காக பெரிதாக்கப்படுதா? ரெண்டாவது கேள்வி, டிஜிட்டல் தளத்தில் முன்னெடுக்கப்படும் சாதிய போராக இந்த ஜெய் பீம் விவகாரம் மாற்றப்பட்டிருக்கா? மூன்றாவது கேள்வி, இந்த ஜெய் பீம் விவகாரம் சார்ந்து சீமான் அவர்களும் முத்தரசன் அவர்களும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்களே, இந்த கருத்தை மக்கள் நீங்க எந்த அளவு பாக்குறீங்க? இந்த ரெண்டு கருத்துக்கள்ல எது வலுவான கருத்தா இருக்கு, எந்த கருத்து பலவீனமான கருத்தா இருக்கு? இதை நான் சொல்றதான பிரச்சனை, மக்கள் நீங்களே சொல்லுங்க. இந்த மூன்று கேள்விகளுக்குமான உங்களோட பதிலை ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசா மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டா போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.